வணக்கம் and welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், ஆங்கிலம் பேசுபவர்கள் ரொம்ப சீக்கிரமாவே வெட்கி தலை குனிய வேண்டிய நிலைமைக்கு வந்து தள்ளப்படுவீங்க அப்படின்ட்டு amit shah வந்து சொல்லிட்டு போறாரு. அப்போ சமஸ்கிருதம் வந்து பேசுறவங்க வந்து ஆல் ஓவர் இந்தியால அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குமா என்னன்றதை அவர் மீன் பண்றாருன்றது தெரியல. இன்னொன்னு, இவருக்கு வந்து ஆங்கிலம் தெரியலன்றதுக்காக இந்தியாவே வந்து ஆங்கிலம் பேசக்கூடாது அப்படின்ட்டு ரூல் போடுற மாதிரி தானே சார் இது பார்க்க முடியுது. இவங்களாவது எங்க போனாலும் டிரான்ஸ்லேட்டரை கூட்டு போறாங்க. நமக்கு அந்த வாய்ப்பும் இல்லைன்ற பட்சத்துல இவர் வந்து இதை பொது வெளியில பேசுறது வந்து எந்த வகையில சரியா இருக்கும்?
நேற்றைக்கு நம்ம சொன்னோம் இல்லையா, அதே தான் இன்னைக்கு. அதாவது இவர்கள் வந்து இந்தியா முழுவதும் இந்தியை கொண்டு வருவது அப்படிங்கிறதுக்கான காரணம் வந்து இந்தியா முழுவதும் இவர்களை போய் போய் அரசியல் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஒரு மாநிலத்துக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் தேவைப்படுது அப்படிங்க.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட வந்து இந்தியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் மட்டும்தான் வந்து டிரான்ஸ்லேட்டர் போடுறாங்க. பெங்களூர்லலாம் பேசினா நேரடியாக ஹிந்தியிலே பேசிடுறாங்க.
பேசுங்க.
நீங்கள் ஆந்திராலையும் தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் தான் டிரான்ஸ்லேட்டர் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவர்களுடைய நோக்கம் வந்து இதுதான். இது இந்தியா முழுவதும் ஒரு மொழியே இருந்தால் ரொம்ப சுலபமாக இருக்கும் அப்படின்னு சொன்னது.
ம்.
இதே இதே கருத்தை அம்பேத்கர் சொல்லியிருக்கார். ஆனால் அம்பேத்கர் இன்று இருந்திருந்தால் இந்த மொழியை வைத்து ஒரு செய்யக்கூடிய அரசியலை வைத்து தன்னுடைய கருத்தை மாற்றி கொண்டிருப்பார். அதனால் அவர் வந்து எதற்காக சொன்னார்னா, ஒரு பொது மொழி வேணும் அப்படிங்கிறது அவர் உருவாக்கிய காலகட்டத்தில் சட்டத்தில் வந்து அதை அதை அப்படியே அவங்க வந்து செயல்படுத்தியிருந்தால், அவர் பல்வேறு விஷயங்களை பண்ணியிருந்தால் அது தேவைப்படும் சொல்லியிருந்தார். அது ஒரு பொதுவான ஒரு நாட்டு உருவாக்கத்துக்கான கருத்து.
ம்.
ஆனால் இது நான் ஏன்னா அவர் வந்து அங்கேயும் சாதி இருக்குது இங்கேயும் சாதி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வச்சு அவர் பேசியிருந்தார். ஆனால் அப்படி கிடையாது. அதுக்குள்ளே வந்து இன்னும்
ஆனா அவர் இந்திய திணிக்கல, சமஸ்கிருதத்தை திணிக்கல இல்ல.
திணிக்கல. ஆனால் இந்தியாவுக்கு ஒரு பொதுமொழி வேணுங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுருந்தாரு.
வேணும்.
அதை தான் இவங்க வந்து பொதுமொழியை இந்தியாவாக இந்தியை கொண்டு வரணும்னு சொன்னார்.
ம். கொண்டு வரணும்.
அதை வந்து இந்தி தான் கொண்டு வரணும்னு சொல்ல, ஒரு பொது மொழி ஒன்று வேணும்னு சொன்னார்.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ இவர் சொல்கிறார் இல்லையா, ஆங்கிலம் பேசுபவர்கள் வெக்கப்பட வேண்டும்னா, மோடி ஆங்கிலம் பேசிய வீடியோ தான் நேற்று ரிலீஸ் ஆகி எல்லா பக்கமும் வந்துச்சு. ஃப்ரெஞ்சு அதிபர்கிட்ட அவர் ஆங்கிலத்தில் பேசியது.
ம்.
அவர் வந்து என்ன பேசுகிறாருங்கிறது யாருக்குமே புரியல. ஜிப்ரீஸில் பேசுகிறாரு, அது ஆங்கிலம் கிடையாது.
ம். கிடையாது. ஓகே.
எதையாவது ஒன்று சொல்லிட்டு பெக்க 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 சிரிக்கிறாரு. சிரித்ததுக்கப்புறம் வந்து அது வந்து ஆங்கிலமாக புரிந்து கொள்ளப்படுகிறது. ஏன்னா ஏஎன்ஐயில் வந்து அவருடைய வீடியோக்களை வந்து மியூட் பண்ணிட்டு போடுவாங்க. இவர் ஏதோ போய் இப்போ இவரும் ஃப்ரெஞ்சிலேயே பேசுன மாதிரி, ஃப்ரெஞ்சு அதிபரும் புரிஞ்சுக்கிட்டு சிரித்த மாதிரி பார்க்குறவனுக்கு புரியும்.
ம். ம்.
ஆனால் உண்மை என்னன்னா, இவர் எதையோ ஒன்று உளர்றாரு. அது உளர்றதுக்கு உல உல சொன்னதுக்கு பிறகு வந்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறார் பார்த்தீங்களா?
ம். ம்.
சிரிக்கிறத பார்த்து அது ஜோக்குன்னு நினச்சி வர்றவனும் வந்து ரைட்டு ஜோக் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் சிரிப்பை போய் தொலைன்னு சிரிச்சு வைக்கிறான்.
ம்.
இதுதான்.
ம்.
அப்போ வந்து யார் வெக்கப்படணும்னு amit shah சொல்கிறாருன்னு தெரியல. ஏன்னா நேற்றைக்கு இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் இந்த வார்த்தை சொல்கிறாருன்னா போய் வந்து எதாவது டிரான்ஸ்லேட்டர் கூட்டிகிட்டு போகிறே இல்லை, போய் வந்து நீங்கள் வந்து ஹிந்தியிலே பேசி தொலைய வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கருத்தாக இருந்திருக்கும்.
ம்.
அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
இதே ஏஎன்ஐல இந்த விஷயமும் போட்டிருக்காங்க, amit shah இதை சொன்னாருன்னு போட்டிருக்காங்க. போட்டு கொஞ்ச நேரத்துல வந்து எடுக்க சொல்லிட்டாங்கன்னு எக்ஸ் தளத்துல இருந்து சோஷியல் மீடியால இருந்துலாம் எல்லாத்தையுமே அதை எடுத்துட்டாங்க சார்.
இல்லை, ஆங்கிலம் பேசுபவர்கள் வெட்கப்பட வேண்டும்னா இவர்கள் வந்து எதற்காக அந்த இதை சொல்கிறாங்க? ஒரு ஒரு இந்தியாவை ஒரு காலனி நாடாக இங்கிலாந்து வச்சுருந்தது.
ம்.
அப்படி இருக்கும்போது இங்கே ஒரு ஆட்சி மொழியாக அந்த இருந்தது. நாம் அதை இப்போ வரைக்கும் ஏற்றுக்கொண்டிருக்கோம். இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள், இப்போ இவரே போய் பிரெஞ்சு அதிபர்கிட்ட என்ன என்ன மொழியில் பேசினார்?
ம். இங்கிலீஷ்ன்னு
Nowadays you are very busy in ட்விட்டர்னு சொல்லி, அதை நான் சொல்கிறது வந்து ஒரிஜினல் டேர்மு, இவர் வேறு மொழியில் சொல்லியிருந்தார்.
ஆங்கிலம் நீங்க பண்ணல, ஓகே. ம்.
ஸோ இவர் பேசுனதும் வந்து ஆங்கிலத்தில் தான் பேசுகிறாரு. உலகம் முழுக்கவே வந்து ஆங்கிலம் தான் வந்து பிரெஞ்சு அதிபர்கிட்ட போய் ஒரு ஆங்கிலத்தில் தான் பேசுகிறாரு.
ம்.
அப்போ வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய, ஏன்னா ஒரு நீங்கள் ஒரு டிரான்ஸ்லேட்டர் வச்சுருக்கீங்கன்னா அவர் என்ன மொழியில் வர்றாரு? இப்போ ஜிங்பிங் இருக்கார் சீன அதிபர், அவர் வர்றாருன்னா அவர் என்ன பேசுவார்?
சைனா.
ஒரு ஆங்கிலம் தெரிந்த ஒரு டிரான்ஸ்லேட்டரை சீனம் தெரிந்த ஆங்கிலம் தெரிந்த ஒரு டிரான்ஸ்லேட்டர் தான் கொண்டு வருவார்.
ம் ம் ம்.
நம்ம மோடிக்கு வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் தெரிந்த, குஜராத்தி, ஹிந்தி தெரிந்த ஒரு டிரான்ஸ்லேட்டர் உட்காந்துருப்பாங்க. இதுதான் நடக்குது. அப்போ எல்லாத்துக்கும் தொடர்பு மொழியாக எது இருக்குது? ஆங்கிலம் இருக்குது.
ஆங்கிலம் தான்.
அதனால தான் நாம் வந்து இங்கே வந்து எங்களுக்கு வந்து ஒன்றிய அரசுடன் தொடர்பு மொழியாக ஆங்கிலம் வேண்டும், எங்களை ஆட்சி மொழி தமிழ்நாட்டுக்கான ஆட்சி மொழியாக தமிழ் போதும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்ததுக்கான காரணம் தான். இது உலகத்துக்கும் இன்றைக்கி வந்து பயன்படுது. இன்றைக்கி குளோபலைசேஷன் வந்ததுக்கு பிறகு நமது பிள்ளைகள் அதிகமாக ஆங்கிலம் படித்திருந்த காரணத்தினால எந்த ஒரு மா நாட்டுக்கும் தயங்காமல் அவர் செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதுதான் இன்றைக்கி நான் அதுக்கு தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்குங்கிறதுக்கான காரணமாக பார்க்கலாம். இவர்கள் பேசுவதெல்லாம் இந்த இதெல்லாம் அரசியல்லாம் வந்து படிக்காதவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஆங்கிலம் தெரியாத ஒரு ஒரு மாநிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாநிலத்தில் பயங்கரமாக ரெஸ்பான்ஸ் ஆகும்.
ம். ம்.
இது நம்ம சொல்கிறோம், நம்ம கிண்டல் பண்ணுறோம், என்னடா இப்போ இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களே, இப்போ இந்த காலத்தில் இப்படி இருக்காங்களே நம்ம பேசுகிறோம் இல்லையா. இது ஆங்கிலம் படி, அது ஆங்கிலம் மட்டும் இல்லை, பொதுவாகவே வந்து ஹிந்தியிலே ஃபெயில் ஆகக்கூடிய மாநிலங்கள்லாம் இருக்குது.
ம்.
பெரிய பெரிய அளவில் மக்கள் மாணவர்கள் ஃபெயில் ஆகக்கூடிய மாநில மாநிலங்கள்லாம் இருக்குது இல்லையா. அங்கே வந்து இந்த பேச்சு பயங்கரமாக ரெஸ்பான்ஸ் ஆகும். இவர் வந்து ஆங்கிலத்துக்கு ஆங்கிலம்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, அது சாதாரணமான ஒரு விஷயம்ப்பா, அதெல்லாம் இதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய அந்த வலதுசாரி க தன்மையுள்ள அந்த கருத்து வந்து அங்கே வந்து வேலை செய்யுங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் வந்து மற்ற உலக நாடுகளில் அந்த கருத்து போய் சேர்ந்தால் காரி துப்புவாங்க தான் ஏஎன்ஐ டெலிட் பண்ணியிருக்கேன்.
ம். சார், இப்போ இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ரூல்ல கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, இந்த வாக்கு சாவடிகள்ல இருக்கக்கூடிய கேமராவுடைய ஃபுட்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்கு வந்து பாதுகாத்து வைக்கணும். ஆனா இப்போ அவங்க ரூல்ல வந்து என்ன திருத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாற்பத்தைந்து நாட்களுக்கு இருந்தா போதும் அப்படின்ட்டு இந்திய தேர்தல் ஆணையம் மற்ற மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து இதை அமைச்சிருக்காங்க. இப்போ இது இதுக்கு எதுக்கு எதுக்கு இப்போ இந்த இடத்துல இந்த திருத்தங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அஹ் நிறைய பேர் வந்து அந்த வடக்கு சைட்ல இருந்துலாம் இது கொஞ்சம் அதிகமாவே நடக்கும் இல்லையா? எங்க தேர்தல் வாக்கு என்னென்ன இதுல வந்து எங்களுக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னும் பொழுது சிசிடிவி செக் பண்ணலான்ற புகார்கள் அதிகமா வருதுன்றதை ஒட்டி இந்த சேஞ்சஸை கொண்டு வந்திருக்கீங்களா? அப்போ இந்திய தேர்தல் ஆணையம் மோடிக்கு வந்து துணை போகுதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
என்ன கேள்வி இது? இது வந்து துணை போகிறதுங்கிறது வந்து அதாங்க நடக்குது.
ஆமா, மீண்டும் ஒரு உதாரணம் அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து என்ன நடக்குதுங்கிறது நீங்கள் சொல்றது வரலாறு, அது கேள்விலாம் கிடையாது, பதில்.
ம், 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 ம்.
இந்திய தேர்தல் ஆணையம் மோடிக்கும் இல்லை பாஜகவுக்கும் மிக அனுசரணையாக இருப்பதுங்கிறது தான் குற்றச்சாட்டு. சில நாட்களுக்கு முன்பு ராகுல் காந்தி ஒரு குற்றச்சாட்டு வச்சார். மகாராஷ்டிரா தேர்தலில் நீங்கள் வந்து ஒவ்வொரு ரிசல்ட்டாக விடுறீங்க, அதில் வந்து வேரியேஷன்ஸ் இருக்குது.
ம்.
எவ்வளோ விழுந்த வாக்குகள் எவ்வளவு, எண்ணப்பட்ட வாக்குகள் எவ்வளவு, அதில் எண்ணப்பட்டதில் வந்து யார் யாருக்கு எவ்வளவு அப்படிங்கிறத வந்து நம்பர்ஸை வந்து நீங்கள் சொல்லலை. அந்த கவுண்டிங் அப்போ சொல்லிட்டு இவ்வளோ பேர் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் முப்ப இருபத்தையாயிரம் டு முப்பத்தையாயிரம் வாக்குகளை கூடுதலாக சேர்த்து இருக்குது. இருக்கக்கூடிய அந்த ஓட்டு ஜாபிதாவில் இருக்கக்கூடிய கவுண்ட்டுக்கும் போலான ஓட்டுக்குமான வித்தியாசங்கிறது பெரிய வித்தியாசமாக இருக்குது.
ம், ம்.
ஒவ்வொரு தொகுதியிலும் இருபத்தையாயிரம் டு முப்பத்தையாயிரம் வாக்குகள் வந்து டிஃபரன்ஸ் இருக்குது.
டிஃபரன்ஸ்.
அது எப்போ வருது, எவ்வளோ நாள் கழிச்சு வருது? தேர்தல் முடிந்து நான்கு மாதம் கழித்து தான் வந்து அந்த டேட்டாவே எடுக்க முடியுது.
ம், ம்.
இவங்க சொல்கிற அந்த நாற்பத்தஞ்சு நாளுங்கிறது ஒன்றரை மாதத்தில் முடிஞ்சிடும். அப்போ மீதி இருக்கக்கூடிய நாட்கள் இவங்க கணக்கு சொல்லி முழு முழுசாக கணக்கு முடித்து இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவருக்கே கணக்கு வர்றதுக்கு தொண்ணூறு நாளைக்கு மேலே ஆகுது.
ம்.
அதுக்கு அதாவது கவுண்டிங் பண்ணது. அப்படி இருக்கும்போது அதில் பிரச்சனை வருது, அதில் ஒரு பத்து தொகுதியில் பிரச்சனை இருக்குது, பத்து தொகுதிகளுடைய முன்னிலையை வச்சு தான் ஒரு கட்சி ஆட்சி அமைக்குது அப்படின்னா அதை வந்து எப்படி கேள்வி கேட்குறது?
ம்.
அப்போ அந்த அது அதுக்கெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் தேவை தானே.
ம், ம், ம்.
இன்றைக்கி என்ன டிஜிட்டலாக ஒரு நீங்கள் வந்து எதில் நீங்கள் சேமிக்க போகிறீங்க? அதில் மூட்டை மூட்டையாக இருக்கக்கூடிய அந்த காலத்து வாக்கு சீட்டா? இல்லை இல்லை, நீங்கள் வந்து ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ்னால் ஒரு ஒரு ஹார்ட் டிஸ்கில் சேவ் பண்ண போகிறீங்க. அதிகபட்சம் நீங்கள் பண்ணுற செலவுக்கு வந்து எத்தனை ஹார்ட் டிஸ்க் ஆக போகுது?
ம், ம்.
ரொம்ப சாதாரணமான விஷயம். இது எவ்வளோ நாளைக்கு வச்சுருக்க போகிறீங்க? இதை சேமிக்க முடியாது அவங்களால. இது வந்து வெட்டி செலவா? மோடிக்கு வந்து செலவு பண்ணுறதா இருக்கட்டும், ஏதாவது நேற்று சொன்னீங்களே விமானத்துங்களை பூரா விற்றுட்டு விமானம் ரெண்டு விமானம் வாங்கினாங்கன்னு, அது மாதிரி வந்து எவ்வளோ தூரம் எத்தனை ஆயிரம் கோடியை செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு செலவா முதல்ல? இது எல்லாமே வந்து கண்கட்டு வித்தை. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி வழக்கு போடக்கூடாது, இதுக்கெல்லாம் வந்து யாரும் வரக்கூடாது. இந்த தேர்தல் முறைங்கிற பேரில் இவங்க சர்வாதிகாரத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஜனநாயகங்கிற பேரில் வந்து ஒரு ஒரு கட்சி ஆட்சி முறையை கொண்டு வர்றதுக்கான வேலையில் ஈடுபட்டு இருக்காங்க. அதற்கு இந்த தேர்தல் ஆணையம் எல்லா வகையிலும் உடன்பட்டு போகுதுங்கிறது தான் உண்மை.
சார், இப்போ இஸ்ரேல் ஈரானுடைய அந்த போர், இஸ்ரேல் வந்து போரை ஆரம்பிச்சது, ஈரான் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாங்க, இப்ப திரும்பவும் வந்து எதிர் தாக்குதலை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில இஸ்ரேலுடைய பிரதமர் வந்து பேசியிருக்காரு.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஈரான் வந்து திரும்ப குண்டுகள் வந்து போடுறது ரொம்ப தவறா இருக்கு, எங்க நாட்டு மக்கள் வந்து இறந்திருக்காங்க, என்னுடைய பையன் கல்யாணம் ரெண்டு முறை வந்து இதனால தள்ளி போயிருக்கு, ஸோ இதை நான் கண்டிக்கிறேன் அப்படின்றதே வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்போ உங்க ஊர் மக்கள், உங்க பையன் கல்யாணம் வந்து உங்க ஊர் மக்கள் இறக்குறது, உங்க பையன் கல்யாணம் தள்ளி போறது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்குன்னா, அப்போ ஈரான் மக்களை பத்தி நீங்க யோசிக்க மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை எல்லா தரப்புல இருந்தும் கேட்கப்படுது. அஹ் ரஷ்ய அதிபரா இருக்கட்டும், சீனாவுடைய அதிபரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இதற்கான எதிர்கேள்விகளை வந்து எழுப்பிட்டு தான் இருக்காங்க. மோடி மட்டும் அமைதியா இருக்கிறத பார்க்க முடியும்.
மோடியினுடைய நண்பர் பாதிக்கப்படுறாரு, அப்போ வந்து மோடி அமைதியாக தான் இருப்பார், வருத்தப்படுவார், அழுதுட்டு இருப்பார்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் நீங்கள் இந்த மக்கள் இறந்த விகிதம் பார்த்தோம்னா ஈரானில் அதிகம்.
ம்.
ஈரானில் கட்டிடங்கள் தான் மக்கள் இருக்காங்க. ஈரா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அனைத்து கட்டிடங்கள்லையும், டெல்லவீவில் மட்டும் கிடையாது, இஸ்ரேல் மா அந்த அந்த நாட்டுக்குள்ளே, அதாவது பாலஸ்தீனத்தை இஸ்ரேலை வந்து அந்த மேலே மேப்பில் வந்து கிழிச்சு பார்த்தா கீழே பாலஸ்தீனம்னு ஒரு நாடு இருக்கும்.
ம், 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 ம்.
நீங்கள் வரலாற்றில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த அதாவது எப்படின்னா, இந்த படையெடுத்துட்டு போய் ஒரு நாட்டை கைப்பற்றுவாங்க இல்லை, அது மாதிரி நிகழ்ந்தது தான். ஆனால் இவங்க படையெடுத்துலாம் வரல. உலகத்தில் நாங்கள் வந்து எங்கே சேருவதற்கு தங்குவதற்கு உங்களுக்கு ஒரு சதுர அடி நிலம் கூட கிடையாது, உலகமே எங்களை வந்து வெறுத்து ஒதுக்கி விட்டது, நீங்களாவது எங்களை காப்பாற்றுங்கன்னு கப்பலில் எழுதிக்கிட்டு வந்து சேர்ந்தாங்க. பாவம்னு இடம் கொடுத்த இடம் வந்து பால பாலஸ்தீனம். அங்கே உள்ளே புகுந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ஆக்கிரமிப்புகளை எடுத்துக்கிட்டு அந்த மக்களை வந்து இரண்டு தரப்பாக பிரித்து, இந்த பக்கமும் மேற்கும் கிழக்குமாக அவர்களை பிரித்து வைத்து அவர்களை கொலை செய்து, அன்றாடம் கொலை செய்து அவர்களை அக சொந்த நாட்டிலே அகதியாக்கி, சொந்த நா பாலஸ்தீனம்ங்கிறது அவர்கள் வாழ்ந்து அது ரொம்ப நாள் கிடையாது, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக, பல ஆயிரக்கணக்கான, நீங்கள் எல்லா விதமான மதங்களும் நீங்கள் அங்கே தான் தோன்றுது.
ம்.
நீங்கள் முஸ்லி இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், அதற்கு முன்பான கிறிஸ்தவமாக இருக்கட்டும், எபிரேயம், எல்லா மதங்களும் வந்து அதனுடைய தொடக்கப்புள்ளி யூதர்களுடைய மதமாக இருக்கட்டும், எல்லா மதத்தினுடைய தொடக்கப்புள்ளி அந்த பகுதி தான். ஏன்னா மனித குலம் எஸ் எரித்ரியாவில் தான் வந்து மனித குலம் உருவாகுது. பிறந்து மனித குலம் ட்ராவல் பண்ணி முப்பதாயிரம் வருஷத்து வருஷத்தில் வந்து சேர்ந்த இடம் வந்து அந்த பகுதி தான். அந்த அராக்குன்னு சொல்லக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், இந்த பாலஸ்தீனத்தினுடைய பகுதியாக இருக்கட்டும், இந்த பகுதிகளில் தான் மனித குலம் வந்து மிக நீண்ட காலம் தங்கி இருந்தது. அதுக்கப்புறம் தான் அது முப்பதாயிரம் வருஷம் அங்கே அந்த இதுலேயே தங்கி இருந்துக்கிட்டு அந்த தீபகற்பத்திலிருந்து வெளியேறுது. அப்போ ம மனித இனம் பல்வேறு நாகரிகங்களை செழித்து வளர்ந்த இடமாக அது வந்து ம அந்த இடம் தான் இருக்குது. அப்படியேப்பட்ட ஒரு வரலாற்று சொந்தமான ஒரு பகுதியில் இவங்க போய் வேறு வழி இல்லாமல் இரண்டாம் உலகப் போருடைய காரணம் காட்டி, ஹிட்லருடைய கொடுமையை காரணம் காட்டி இந்த யூதர்கள் போய் அங்கே உட்காந்தாங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் அந்த நாட்டு மக்களை அப்புறப்படுத்தி ஓரங்கட்டி ஒதுக்கி வச்சு கைப்பற்றினாங்க. கைப்பற்றுறதுக்கு பிறகு அந்த அரபு நாடுகளுடன் வந்து சீண்டுவது, அரபு நாடுகளுடன் போரிடுவது, எகிப்துடன் போரிடுவதுன்னு சொல்லி தொடர்ந்து போர்களில் ஈடுபட்டாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலாளிகள் பூரா வந்து யூதர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால அமெரிக்காவுடைய ஆதரவும் உதவியும் இவங்களுக்கு கிடைச்சது. ஜெர்மனியினுடைய அந்த புதிய ஆட்சியாளருடைய உதவி இவங்களுக்கு கிடைச்சது. ஐரோப்பியாவுடைய உதவி கிடைச்சது. இதன் காரணமாக இந்த இங்கே இருக்கக்கூடிய அரபு தேசங்களை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும், ஏன்னா அங்கே எண்ணெய் வளம் இருக்குன்னு சொல்லி அவர்களை மிரட்டி கொண்டிருந்தார்கள். அவர்கள் மிரட்டுவதற்கு ஒரு நாடு தேவை. அதை இஸ்ரேலாக மேற்கு உலகம் வந்து பயன்படுத்தி கொண்டிருந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி இருக்கும்போது என்னைக்கு இருந்தாலும் நம்ம மீது வந்து ஏதாவது ஒரு போர்கள் நிகழ தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கட்டுமானத்தையே பார்த்தீங்கன்னா எல்லா கட்டுமானங்கள்லையும் ஒவ்வொரு பில்டிங்லேயும் பங்கர் இருக்கும்.
ம்.
உலகத்தில் வந்து இப்படி ஒரு நாடே இருக்காது. இஸ்ரேல் மட்டும்தான் ஆனால் எல்லா பில்டிங்லேயும் பங்கர் இருக்கும். சைரன் கேட்டால் அந்த பங்கருக்கு போயிடணுங்கிறது வந்து பள்ளி காலத்துலேருந்து அந்த இப்போ சாதாரண எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் தான்.
ம், ம்.
அப்படியேப்பட்ட ஒரு நாடு தான் இது. இப்போ அந்த நாட்டில் வந்து தாய்லாந்தை சேர்ந்தவர்கள்லாம் வேலைக்கு போயிருக்காங்க. வேலைக்கு போகும்போது அந்த பங்கர்களில் வந்து இஸ்ரேலுக்கு மட்டும்தான் அனுமதி.
ம்.
நல்லா தெரிஞ்சுக்குங்க.
ஓகே.
அந்த கட்டுமான தொழிலாளர்கள், தாய்மான தாய்லாந்தை சேர்ந்த கட்டுமான தொழிலாளர்கள் அவங்க தான் கட்டினதே. ஆனால் சைரன் அடிக்கும்போது உள்ளே போகும்போது இஸ்ரேலிய பெண்கள் வந்து அவருடைய கழுத்தை பிடித்து வெளில தள்ளுறாங்க. பத்துக்கும் மேற்பட்ட தாய்லாந்து தொழிலாளிகள் வந்து நேற்று முன்தினம் வந்து இறந்து போயிட்டாங்க.
இழந்து போன நபர்கள். ம், ம், ம்.
இதுதான் அந்த நாட்டினுடைய நிலைமை.
நிலைமை.
இப்படி இருக்கும்போது இவ இங்கே இந்தியாவிலேருந்து போயிருக்காங்க. இந்த வீடியோ வேறு இன்றைக்கி வந்திருக்குது. இந்தியாவிலேருந்து இங்கேருந்து அங்கே போய் நாங்கள் ஆதரவு தெரிவிக்க வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் நாட்டுக்கு நீங்கள் போங்கடா, நீங்கள் யார் முதல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லி அவங்க விரட்டி விடக்கூடிய அந்த வீடியோ காட்சிகளும் வருது.
ம். ம், ம்.
சங்கிகள் கிளம்பி போயிருக்காங்க, நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறேன்னு போய் அந்த இதுவும் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஆனால் உண்மையில் அங்கே கட்டுமான தொழிலாளர்களுக்கும் போன இன்ஜினியர்களுக்கும் இதுக்கும் வாய்ப்பு கொடுக்காமல் அந்த பங்கர்கள் வந்து ஒன்லி ஃபார் இஸ்ரேலிஸ், அங்கே வந்து யாருக்குமே கிடையாது. அவர்களோடு வந்து வேறு வழியே இல்லாமல் வாழ வைக்கக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு கூட அந்த பங்கரில் அனுமதி கிடையாது. இப்படி தான் இருக்குது அந்த நாடு. அப்படி இருக்கக்கூடிய நாட்டினுடைய ஒரு அதிபர் நெதன்யாகு எப்படி பேசுவார்? அவருக்கு வந்து பாருங்க, உலகம் வந்து மூன்றாம் உலகப் போரை சந்திக்க போகுதா அப்படி ஒன்று ஆரம்பித்தா அப்படி ஒன்று இந்த உலகம்னு ஒன்று இருக்கிறதே வந்து அடுத்து இது தெரியாமல் போயிருமே, இன்னும் ஒரு ஐநூறு ஐநூறு குண்டுகளாவது வெடிக்கும் அணுகுண்டுகள், அவ்வளோதான் முடிஞ்சு போயிடும்.
ம், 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 ம்.
மனிதகுல வரலாற்றினுடைய இறுதி உரை தான் வந்து இந்த மூன்றாம் உலகப் போராக இருக்கும்னு சொல்லி எல்லா நாடுகளுடைய சிந்தனையாளர்களும் எழுதிட்டு இருக்காங்க.
நாடுகள்ல. ம்.
இப்படி ஒரு நேரத்தில் என் பையன் கல்யாணம் தள்ளி போயிடுச்சுன்னு ஒருத்தன் வருத்தப்படுறான்னா எவ்வளோ தூரம் வந்து மூளையில் வந்து மோசமான ஒரு சிந்தனையோடு இருப்பான்னு நம்ம பார்த்துக்கலாம்.
அதாவது ஹிட்லருக்கு நிகரா இவருடைய சிந்தனைகள் இருக்கு அப்படின்ட்டு தான் மற்ற நாடுகளுடைய அதிபர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நீங்கள் காசால நடந்த கொடுமைகளை பார்க்கும்போது ஹிட்லர் வந்து இவர்களுக்கு என்ன செய்தாரோ அதைத்தான் இவர்கள் அவர்கள் செய்கிறாங்கன்னும் போது, ஒருத்தன் வந்து நமக்கு என்ன கொடுமை செய்தாரோ அந்த கொடுமையிலிருந்து நம்ம மீண்டதுக்கு பிறகு அந்த கொடுமையை யாருக்கும் செய்யக்கூடாதுங்கிறது தான் அடிப்படை அறம்.
ம், ம். ம், ம்.
அந்த அறத்தை கூட வந்து இவர்களால் பின்பற்ற முடியலன்னா அது என்ன பண்ணுறது?
சார், டாஸ்மாக் தொடர்பான வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறைக்கு வந்து தடையை விதிச்சிருக்காங்க. ஏன்னா உங்ககிட்ட போதிய ஆதாரங்கள் கிடையாது, ஆதாரம் இல்லாம நீங்க எப்படி வந்து வீட்டுக்கு சீல்லாம் வைக்கலாம் அப்படின்ற பல கேள்விகளை வந்து உயர்நீதிமன்றம் இப்போ இடிக்கு வந்து எழுப்பியிருக்காங்க. இதுக்கப்புறம் இடி உடைய நடவடிக்கையில வந்து மாற்றங்கள் தெரியுமா? இனிமேலாவது இப்படி பண்ணாம இருப்பாங்களா அவங்க?
இல்லைங்க, இடி வந்து அதாவது ரொம்ப முக்கியமாக அவங்கள மே மேற்கொண்டு உயர்நீதி உச்சநீதிமன்றத்துக்கு கூட போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது அவங்க கிரவுண்டு.
ம்
இந்த கிரவுண்டில் வந்து நீங்கள் அடிச்சிட்டிங்கல்ல, நாங்கள் எங்கள் கிரவுண்டுக்கு போகணும் போவாங்க. ஆனாலும் உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ள கேள்விகள் என்பது தா இந்திய நீதித்துறையில் அது எந்த விதமான இதுவும் பண்ண முடியாமல் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த யார் வீட்டில் அவங்க ரைடு பண்ணாங்களோ அவர் வந்து மேற்படி அந்த வழக்குகள் பதியப்பட்ட போது ஸ்கூல் ஸ்டூடெண்ட், பள்ளியில் படித்து கொண்டிருக்கிறார்.
ம் ம் ம்
அப்படியேப்பட்ட ஒருத்தரை வந்து எதற்காக நீங்கள் வந்து அவர் வீட்டை சோதனையிடுறீங்க? சரி, ஓகே, சோதனையிடலாம், நீங்கள் உங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. சோதனை எதுக்காக சோதனையிட்டீங்க? அதுக்கான அடிப்படை ஆதாரம் ஏதாவது இருக்கா? நீங்கள் டாஸ்மார்க்கில் வந்து வழக்குகள் பதியப்பட்டுள்ளது, அதில் வந்து அந்த பணத்தை வந்து மணி லாண்ட்ரிங் பண்ணுறாங்க. மணி லாண்ட்ரிங்னா என்ன? இப்போ கருப்பு பணத்தை வெள்ளையாக்கக்கூடிய வேலை, பிஎம்எல்ஏ கேஸு. இந்த பிஎம்எல்ஏ கேஸில் வந்து தான் கண்டுபிடிச்சி அவர்களை தண்டனை பெற்றுக் கொடுப்பது தான் வந்து இ அதுக்கான டிபார்ட்மெண்ட்டு தான் இடி. அப்படி அந்த இடி வந்து என்ன எதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்க போனீங்க அப்படின்னா, மொத்தமே இருபத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபா தான் மொத்த கேஸே. அந்த தொண்ணூத்தோரு வழக்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த வழக்குகளுடைய மொத்த பணமே அதெல்லாம் வந்து எதுலன்னா திடீர்னு வந்து இப்போ இதில் கலால் தாசில்தார் இருப்பாங்க, பறக்கும் படை இருப்பாங்க, அதிலே டாஸ்மார்க்லேயே வந்து ப அந்த டெபுடேஷனில் வந்துருப்பாங்க. அந்த பறக்கும் படை தாசில்தார் என்ன பண்ணுவாருன்னா, திடீர்னு ஒரு கடைக்கு போவார். போயிட்டு அப்போ சேல்ஸ்லாம் நிப்பாட்டுங்க எல்லாத்தையும் அவர் ரெண்டு பேர்த்த மூணு பேர்த்த கூட்டிகிட்டு போவார். அவரு கூட வந்து அவருக்கு கீழே உள்ள அதிகாரிகளை கூட்டிகிட்டு போவார், ஆர் ஆர்ஐ ஆர்ஓ இதெல்லாம் கூட்டிகிட்டு போவார்னு வச்சுக்கோங்க. அவர் பூரா எல்லா இருக்கக்கூடிய சரக்குகளை பூரா எடுப்பாங்க. அப்படியே இருக்கிறவன் பேண்ட் சட்டையில் இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் எடுத்து வெளியில் வை, கல்லாலுக்கு பணத்தை எடுத்து வெளில வைன்னு சொல்லி எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி எடுத்துக்குவாங்க. சரக்கை எடுத்துக்குவாங்க, பேங்க்குக்கு கட்டின காசை எடுத்துக்குவாங்க. அப்போ வந்து சரக்கு எவ்வளோ இருக்குது இரு டாஸ்மார்க் கடைக்குள்ளே, கல்லால் எவ்வளோ இருக்குது, அப்போ காலையிலேருந்து எவ்வளோ சேல்ஸ் ஆகிருக்கு, அதிகமாக எவ்வளோ இருக்குது, அதிகமாக இருந்தால் அந்த சூப்பர்வைசர் சஸ்பெண்டு, அந்த சேல்ஸ்மேன் சஸ்பெண்டு, உடனடியாக நடவடிக்கை எடுத்துருவாங்க. அதற்கு பிறகு வந்து அது வந்து வழக்காக நடக்கும். அதில் வந்து அவர் சில பேர் சஸ்பெண்டு அல்லது வேலை நீக்கம் செய்யப்பட்டால், ஆமாம் நான் பண்ணது தப்பு தான் சொல்லி வேலை நீக்கத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டு எழுதி கொடுத்து போயிட்டாங்கன்னா போனது தான். இல்லை நான் பண்ணலைன்னு சொல்லி இது பண்ணால் அது கேஸாக நடக்கும். அது தனியாக அந்த வழக்குகள் தான் இது.
ம் ஓகே.
அந்த இதில் வந்து அதிகபட்சமாக கைப்பற்றப்பட்ட தொகையே வந்து எட்டு லட்ச ரூபா தான். எட்டு லட்சத்தி சில்லறை தான் வந்து அதிகபட்சம் கைப்பற்ற தொகை. மொத்த தொகையே வந்து கணக்கு காட்டுறதே வந்து இருபத்தி ஏழு லட்சம், இருபத்தி எட்டு லட்சமோ இருபத்தொம்போது லட்சமோ தான் வருது மொத்தமாகவே. அதுவும் பெரும்பான்மை எண்பது தொண்ணூறு விழுக்காடு வழக்குகள் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது.
ம் ம் ம்
மீதி இருபது வழக்கோ என்னமோ தான் வந்து திமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போடப்பட்ட வழக்கு. இதுதான். இது வந்து ஐயாயிரம், மூவா எட்டாயிரம், பதினஞ்சாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம் இப்படி தான் வருது. இவங்க வந்து இதை கைப்பற்றப்பட்ட தொகைக்கு ஒரு வழக்கில் வந்து இடி உள்ளே நுழையணும், இசிஐஆர்னு சொல்லக்கூடிய அந்த எஃப்ஐஆர், இடியினுடைய எஃப்ஐஆர் வந்து சொல்கிறோம் இல்லையா, போலீஸ் ஸ்டேஷன் எஃப்ஐஆர் மாதிரி அந்த இசிஐஆர் ரிப்போர்ட், அதை வந்து நீங்கள் வந்து இடி ஓப்பன் பண்ணணும்னா அந்த பணத்தை பரிமாற்ற தொகை வந்து குறைந்தது ஒரு கோடி ரூபா இருக்கணும். இதுதான் வந்து சட்டம். சென்னை உயர்நீதிமன்றம் அதான் கேட்டுச்சு, இது மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னா மொத்த தொகைன்னு நீங்கள் சொல்ல தொகையை பார்த்துட்டு அது சிரிச்சிருச்சு.
ம் ம்
அடுத்ததாக நீ ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே தானே நீ வரணும், நீ எதுக்கு உள்ளே வந்து அப்படின்னா, இல்லை எங்களுக்கு வந்து எங்கே வேணாலும் போகலான் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணாங்க?
ம் ம்
அப்போ இவங்க மேலே எங்கே வேணாலும் போகலாம் ரைட்டு, அவங்க வீட்டு எதுக்கு சீல் வச்சிங்க? சீல் வைக்கல, நோட்டீஸ் ஒட்டிட்டு இருக்கோம். எதுக்கு நோ நோட்டீஸே ஒட்டக்கூடாது, நீ எதுக்கு நோட்டீஸ் ஒட்டின?
ம்
இல்லை நோட்டீஸ் வந்து நான் வந்து நான் விசாரணைக்காக ஓட்டினா வேணால் எடுத்துடுறோம் அப்படின்னாங்க. சரி ரைட்டு, எதற்காக நோட்டீஸ் ஓட்டினேன்? விசாரணைக்கு வர சொல்லி. விசாரணைக்கு கூப்பிட்ற அளவுக்கு அவர் மேலே என்ன ஆதாரம் இருக்குது, அந்த ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னு நீதிமன்றம் கேட்டது. டைம் கொடுத்தாங்க.
ம்
இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் வாதாடினார். இவங்க வந்து ஆதாரத்தை காட்டுன்னு சொல்லவும் அடிஷ்னல் சொலிசிட்டர் ஜெனரலை கூட்டு வந்துட்டார் டெல்லியிலேருந்து. அவர் வந்து ஆதாரம், அவர் வந்துமே ஆதாரம் இல்லை, ஆதாரம் இல்லைங்கவும் இன்றைக்கி வந்து நீதிமன்றம் அப்படி சொல்லியிருக்கு. அதாவது அப்பட்டமாக பழி வாங்குறது, அப்பட்டமாக காரண காரியமே இல்லாமல் பழி வாங்குறது.
ம்
இதில் வந்து நீங்கள் அரசியல் கட்சி பிரமுகர்களை இப்போ பழி வாங்கினா பரவாயில்ல, சம்பந்தமே இல்லாத நபர்களை சம்பந்தமே இல்லாத நபர்களை வந்து பழி வாங்கும்போது அப்போ வந்து அது எப்படியாக காட்டப்படுகிறது?
ம்
இப்போ நீ வந்து இவர் வந்து ஒரு இருபத்தி ஏழு வயசுக்காரர், இருபத்தஞ்சி வயசுக்காரர் காட்டி இவர் வந்து டாஸ்மார்க் ஊழலுக்கும் இவருக்கும் சம்பந்தம்னா, டாஸ்மார்க்கில் முதல்ல ஊழலே நான் அது அது ஊழலா?
ம் ம் ம்
இருபத்தி ஏழு லட்ச ரூபாங்கிறது பிரச்சனையே. எவனோ ஒரு கடைக்காரன் தமிழ்நாட்டில் ஆறாயிரம் கடை இருக்குது, ஐயாயிரத்தி எட்நூறு கடை இருக்குன்னா அந்த கடையில் ஒரு வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூப்பர்வைசரும் ஒரு சேல்ஸ்மேனும் செய்யக்கூடிய தவறுகளுக்கு அந்த தவறு தண்டனை அவர் தான். இப்போ ஒரு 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 விஓ லஞ்சம் வாங்கி மா மாட்டுறாருன்னா வருவாய்த்துறை அமைச்சரை பிடிச்சி ஜெயிலில் போடுவீங்களா? வருவாய்த்துறை செக்ரட்டரியை பிடிச்சி ஜெயிலில் போடுவீங்களா? குற்றம் செய்தது யார்?
ம்
அல்லது ஒரு நாட்டினுடைய இப்போ இந்தியாவில் ஒரு ஒரு மோடி வந்து குஜராத்தில் சிஎம்மாக இருந்தார், குஜராத்தில் ஒரு படுகொலை நடக்குது, அதுக்காக மோடியை பிடிச்சி சிறையில் அடைக்கிறதா? யார் குற்றவாளி அவங்கள தானே பிடிச்சி அடைக்க முடியும். அதானே நியாயம். அப்படி தான் வந்து நீதிமன்றமும் கேட்குது, என்னையா குற்றம் பண்ணாங்க, ஏதாவது ஆதாரத்தை கொடுன்னா ஒன்றும் இல்லைங்கன்னு ஆகிப்போச்சு.
ம்
இப்போ நீதிமன்றத்தில் போய் அவமானப்பட்டிருக்காங்க.
ம்
ஆனால் இவங்க அடங்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து செருப்புகளோ தீர்ப்புகளோ புதுசு கிடையாது. அடுத்து வந்து அடுத்த கட்டமாக உச்சநீதிமன்றத்துக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவர்களை வந்து தொடர்ந்து மக்கள் மத்தியில் இவர்கள் அம்பலப்பட்டு விட்டார்கள். நீதிமன்றத்தினுடைய கேள்வி இன்றைக்கி உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கேள்விகள் இது காற்றிலேயே இருக்கும். இப்போ பல்வேறு விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்குது.
ம்.
ஈடிங்கிறது வந்து ஒரு வந்து ஒரு பிளாக்மெயில் கும்பல் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தோலுவித்து விட்டது. அதான் சொல்ல முடியும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் பார்த்தீங்கன்னா சுவிஸ் பேங்க்ல வந்து இந்தியர்களுடைய பண மதிப்பு வந்து மூன்று மடங்கு அதிகமாயிருக்கு. ஸோ டோட்டலாக வந்து முப்பத்தி ஆறாயிரம் கோடிக்கு மேலே வந்து இருக்குன்ட்டு. இதுல தனிநபருடைய பணம் அப்படின்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி அறுநூத்தி சில்லற கோடிக்கு மேலேயே இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. இதை வந்து பார்க்கும் பொழுது மோடி சொன்னது தான் சார் ஞாபகம் வருது. சுவிஸ் பேங்க்ல வந்து நிறைய பணம் இருக்கு, அதை எல்லாத்தையுமே இங்கே கொண்டு வரேன், உங்க அக்கௌண்ட்ல வந்து பதினஞ்சு லட்சம் போடுறேன் அப்படின்றது வந்து ஞாபகம் வந்துருச்சு. சரி, அதை நம்ம நிகழ்ச்சியில பேசிடுவோம்.
அதாவது க இருக்கிற கடைசி மானத்தையும் அந்தாலும் வாங்கிட்டாங்கிற மாதிரி வந்து சுவிட்ச சுவிஸ் பேங்கை காட்டி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அதை விட மிகப்பெரிய மோசடிகளை இந்த அரசு கண்டும் காணாமல் விட்டு வருகிறது தான் சொல்ல முடியும். குறிப்பாக அதானியினுடைய விவகாரத்தில் எடுத்தோம்னா, அதானியினுடைய சகோதரர் வந்து ஒரு நாட்டில் இருந்துக்கிறாரு. அங்கே பணம் போய் சேருது, அவர்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இவங்க. அந்த பணத்தை வந்து வைத்துக்கொண்டு அதானியை பணக்காரர் போல், ஆனால் அதானியினுடைய பங்குகளை வந்து இங்கேருந்து போகக்கூடிய கருப்பு பணத்தை வைத்து அதானியினுடைய பங்குகளை வாங்குவது, அதன் மூலமாக அதானியை பணக்காரராக காட்டுவது.
ம்.
இப்போ இந்த காசுலாம் எந்த எங்கேருந்து போனது? இங்கேருந்து போன காசு. இதுதான் வந்து இது. அது போக வந்து சுவிஸ் பேங்குக்கும் போயிருக்குங்கிறது அது நமக்கு ஆச்சரியமான தகவலாக இருக்குது.
இதை தானே சார் இடி கண்டுபிடிக்கணும்.
ஆமாம், ஆஹா, இதை இதை யாரும் பேசிடக்கூடாது, இதை யாரும் இது பண்ணக்கூடாதுங்கிறது தான் இடியோட வேலை அப்படின்னு தான் தெரியுது.
இடியுடைய வேலை இந்த கருப்பு பணத்தை ஓகே ஓகே.
இதை வந்து யாருமே வந்து பேசக்கூடாதுன்னு ரொம்ப தடுப்பு நடவடிக்கையில் இருக்காங்க.
ம்.
அதை தாண்டி புதுசு புதுசாக அவங்க ஏதாவது ரைடு நடத்தி அவர் வந்து பார்ட்டி நடத்துவார், அந்த பார்ட்டிக்கு ஒரு நடிகை போவாங்க, அந்த நடிகைக்கு அன்றைக்கி ஃபீஸ் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி செய்திகளை வந்து ஊடகங்களுக்கு அள்ளி கொடுத்து அதன் மூலமாக மக்களை திசை திருப்புறது தான் வந்து வேலையாக வச்சுருக்காங்க. நீ என்ன வேலை பார்க்குற தெரியுமாங்கிற மாதிரி தான் இருக்குது நமக்கு. ஆனாலும் வந்து அவங்க அதை பண்ணுறாங்க. நான் உண்மை என்னென்னா, இப்போ ஒரு சைப்ரஸுக்கு போகிறாரு, அது வந்து ஒரு டேக்ஸ் ஹேவனு. ஒரு சிசிலி போகிறாரு, இந்த மாதிரியான சீசல்ஸ் தீவுக்கு போகிறாரு மோடி, இதெல்லாம் போகிறாரு இல்லையா? இது எல்லாமே வந்து டேக்ஸ் ஹேவன் கண்ட்ரிஸ். அங்கே வந்து பெரிய வரிகள்லாம் அதுவும் கிடையாது, எவ்வளோ வேணாலும் போய் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
வெறும் சுவிஸ்ஸு சுவிஸ்ஸுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இருந்துச்சு. அங்கேருந்து லக்சம்பர்கு அந்த மாதிரியான ஒரு நாடுகள் வந்து உள்ளே இருக்கக்கூடிய நாடுகள்லாம் இருந்தது ஒரு காலத்தில். இன்றைக்கி அவங்க வந்து உலக நாடுகளுடைய, குறிப்பாக ஆப்பிரிக்க தேசம், தென் அமெரிக்க தேசங்கள்லேருந்து இந்த மாதிரி பணங்கள் வந்து வருது, கருப்பு பணங்கள் வருதுங்கிறது வந்து அவங்க வந்து வெளிப்படையாக ஐநாவுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களோ நாங்கள் வந்து சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி அதை குறைச்சிக்கிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அது அதை தாண்டிய பல நாடுகள் இருக்குது. அதை பற்றிலாம் யாரும் பேச மாட்டாங்க. சுவிஸு சுவிஸ்ன்னு பேசுகிறாங்க. அப்படி இருந்தாலும் அதில் அதுலேயும் போய் போட்டிருக்காங்க பாருங்க.
ம் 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 ம்
மோடி என்ன சொன்னாரோ, நான் அங்கே போய் நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னாரு, அதுவும் பண்ணலை. அதே மாதிரி ஆயிரம் ரூபா தாள் ஐநூறுவா தாள் ஒழிச்சிட்டு எல்லாத்துக்கும் வந்து கருப்பு பணத்தை பூரா ஒழிச்சிட்டேன்னாரு. அவர் கடைசியில் ஒழிச்சது என்னென்னா ஆயிரம் ரூபா தாள் ஐநூறுவா தாள் மட்டும்தான் ஒழிச்சாரே தவிர, ரெண்டாயிரம் தாள் ஐநூறுவா தாள் மட்டும்தான் ஒழிச்சாரே தவிர மற்றபடி எதுவும் பண்ணலை.
சரி. ம்
ஸோ இந்த சூழலில் இந்த மாதிரியான செய்திகள் இனிமேல் நிறைய வரத்தான் போகுது. இவர்கள் வந்து ஆட்சி செய்யக்கூடிய லட்சணம், மூன்றாவது முறையாக ஒரு வாய்ப்பு கொடுத்த லட்சணத்துக்கு இதை விட மோசமான பல செய்திகள் நமக்கு வரதான் போகுது. ஆனால் வரக்கூடிய தேர்தல் இருக்குல்ல, பீகார் தேர்தலாக இருக்கட்டும், தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், கேரளா உள்ளிட்ட தேர்தலாக இருக்கட்டும், இது எல்லாவற்றுமே வந்து இருபத்தி ஒம்போதுக்கான விஷயமாக தான் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா நம்ம சொன்னது என்ன, இந்த முறை மோடி ஆட்சிக்கு வரமாட்டார்னு. ஆட்சிக்கு வரல. அவங்க நானூறுக்கு மேலே நாங்கள் வருவோம்னு சொன்னார், இரநூத்தி எழுபதுக்கு தான் வந்தார் அவர். ஸோ இது இதெல்லாம் வந்து அவருடைய வீழ்ச்சிக்கான அறிகுறியாக தான் நம்ம பார்க்க முடியும்.
ம் ம் திரும்ப திங்கட்கிழமை இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் திங்கள் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.